கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது புக்கில் இருக்க கணக்கை தான் நான் படிப்பேன்னு அடம் பிடிக்கக்கூடாது. நீங்கள் புக்கில் இருக்க கணக்கை நல்லா படிக்கணும். அது சம்மந்தப்பட்ட கான்செப்ட்லேயே நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் உங்களால் அவங்க எந்த கிரியேட்டிவ் கொஸ்டின் கேட்டாலும் மார்க் எடுக்க முடியும். இப்போ சாதாரண வகைக்கெழு சமன்பாடுகள் தான் இந்த பாடத்தோட தலைப்பு. இது பாருங்கள், சாதாரண சமன்பாடு, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு வகைக்கெழு உள்ளே வந்திருந்தால் அதைத்தான் நம்ம சாதாரண வகைக்கெழு சமன்பாடுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த எடுத்துக்காட்டு 10.1 நம்ம வரிசையும் படியும் தான் கண்டுபிடிக்க போகிறோம். வரிசையும் படியும் கண்டுபிடிக்கிறதுக்கு வரிசைனா என்ன படினா என்னன்னு நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் மார்க் எடுக்க முடியும். நீங்கள் புக்கில் இருக்க கொஸ்டின் மட்டும்தான் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப தப்பு. இப்போ பாருங்கள், எது வரிசை? இது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது மூன்றாம் வரிசை. இப்படி மூணு வரிசை ஒரே கணக்கில் இருந்துன்னா நம்ம இந்த மூணை தான் வரிசைன்னு எடுத்து எழுதணும். மிக உயர்ந்த வரிசை கொண்ட வகைக்கெழுவை தான் நம்ம எடுத்து அது வரிசைன்னு எழுத முடியும். இதோட அடுக்கை தான் எடுத்து படின்னு எழுதுவோம். சரியா? இப்போ பாருங்கள், நாங்கள் தெளிவாக எழுதி வச்சிருக்கேன். வரிசைனா மிக உயர்ந்த வகைக்கெழுவு தான் நம்ம வரிசைன்னு எழுதுவோம். அந்த மிக உயர்ந்த வகைக்கெழுவோட அடுக்கு தான் நம்ம படின்னு எடுத்து எழுதுவோம். சரியா? எல்லா கணக்குலையும் நம்ம வரிசையை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் படி எல்லா கணக்குலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் சார் முடியாது அப்படின்னா, ஒரு சார்புக்குள்ளே ஒரு வகைக்கெழு வந்துட்டால் நம்மளால் படி கண்டுபிடிக்க முடியாது. படி வரையறுக்கப்படவில்லைன்னு எழுதிட்டு பேசாமல் போயிட்டே இருக்கணும். அது எப்படி சார்புக்குள்ளே வகைக்கெழுனா, இப்போ பாருங்கள், இங்கே லாக் எக்ஸ்ன்னு தானே இருக்கும். இதுதானே உலக வழக்கம். ஆனால் லாக் டிஒய் பை டிஎக்ஸ்னு இருக்குது. ஒரு சார்புக்குள்ளே இன்னொரு வகைக்கெழு இருக்குது. அப்போ இதில் நம்மளால் படி கண்டுபிடிக்க முடியாது, தேடிக்கிட்டு தான் இருக்கணும். சைன் டிஒய் பை டிஎக்ஸ்ன்னு இருக்குது. இந்த மாதிரி முக்கோணவியல் சார்புலையும் உள்ளே வந்து டிஒய் பை டிஎக்ஸ்னு வந்திருக்கு. அப்போ இதுலேயும் நம்மளால் படி கண்டுபிடிக்க முடியாது. இது மட்டும் போதுமா சார், நான் கணக்குக்குள்ளே பேரட்டா சார், அவசரமாக இருக்குது சார் அப்படி சொல்லக்கூடாது. இதில் புக்கில் இல்லாத சில விஷயங்கள் இருக்குது. இதை வந்து உங்கள்கிட்ட கொடுத்து இதில் படி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பப்ளிக்லலாம் தப்பாக தான் எழுதிட்டு வருவீங்க. இதில் கவனமாக இருங்க. பாருங்கள், டிஒய் பை டிஎக்ஸ்ன்னு இருந்தால் எல்லாமே டிஒய் பை டிஎக்ஸ் தான் இருக்கணும். இங்கே பாரு, டிஒய் பை டிஎக்ஸ்ன்னு இருக்குது, ஆனால் டிஎக்ஸ் பை டிஒய்ன்னு இருக்குது. இதை என்ன சார் நான் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த டிஒய் பை டிஎக்ஸால் ஃபுல்லாக பெருக்கிருங்க. பெருக்கும்போது ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பெருக்கும்போது d square y by dx ஸ்கொயர்னு ஆகாது, இதோட அடுக்கு தான் கூடும். எப்போ d square y by dx ஸ்கொயர்னு ஆகும்? இதை மறுபடியும் நம்ம வகைப்படுத்தினா தான் ஆகும். ஸோ அதில் தெளிவாக இருங்க. நீங்கள் பெருக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி அடி கொடுக்கறதெல்லாம் நடந்து இப்போ பாருங்கள், இதுதான் வரிசை, அதோட அடுக்கு தான் படி. முடிஞ்சு போச்சா அந்த கணக்கு? கூடுதல் வேணால் படிச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொன்று ஒரு செக் வைப்பாங்க. எப்படின்னா, அந்த வகைக்கெழுவோட அடுக்கு கவனமாக பார்க்கணும். மாரியோட அடுக்கு இல்லை, மாரியோட அடுக்கு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வகைக்கெழுவோட அடுக்கு பின்னமாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், டிஒய் பை டிஎக்ஸ் வந்து 2/3 அப்படின்னு அதோட அடுக்கு அப்படி வரக்கூடாது. ஆனால் ஒரு மாறியில் வரலாம், ஒய் பவர் 2/3 அப்படின்னு வரலாம். இது வந்து நம்ம கண்டுக்கிடண்டா. ஆனால் இங்கே இப்படி வந்துடக்கூடாது. அப்படி வந்துனா என்ன சார் பண்ணணும்னா, நம்ம அந்த அடுக்கை தூர போக வைக்கிறதுக்கான என்னென்ன வழின்னு பார்க்கணும். இவ்வளவும் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த பயிற்சிக்குள்ளே நம்மளால் சாதாரணமாக போக முடியும். இந்த எடுத்துக்காட்டையும் படிக்கலாம், பயிற்சியில் இருக்க எல்லா கணக்கையும் படிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. டிஒய் பை டிஎக்ஸ் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதனால் இதோட வரிசை ஒன்று தான், அதோட அடுக்கு ஒன்று தான். அதனால் வரிசை படின்னு முடிஞ்சு போச்சு. இங்கேயும் பாருங்கள், எல்லாமே டிஒய் பை டிஎக்ஸ் தான் இருக்குது. ஒரு ஒரு சார்புக்குள்ளேயும் நம்ம வந்து dy by dx இல்லை. அதனால் பாருங்கள், இதுதான் மிக உயர்ந்த வரிசை வகைக்கெழு. அதனால் அதோட வரிசை 4, அதுக்கு அடுக்கு வந்து 3, அப்போ அதான் படி 3. புரிஞ்சு போச்சா? இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. லாக்குக்குள்ளே dy by d square y by dx square இருக்குது. லாக்குக்குள்ளே ஒரு சார்புக்குள்ளே ஒரு வகைக்கெழு வந்தால் படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இதில் பாருங்கள், அப்படியே வாங்க, வரிசை அதிகபட்ச வரிசை வந்து நம்மளுக்கு 2 தான். அதனால் வரிசை 2ன்னு எழுதிடலாம். படி மட்டும் அந்த ரெண்டோட ரெண்டுக்கு தலையில் 1 தானே சார் இருக்குன்ட்டு 1ன்னு எழுதி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு மார்க் தான் விழும். சரியா? இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள், உங்களுக்கு 3 d square y by dx ஸ்கொயர்னு இருக்குது. இந்த dy by dx இருக்குது, அதுக்கு அடுக்கு வந்து 2ன்னு சாதாரணமாக இருக்குன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இங்கே பாருங்கள், ஹோல் பவர் நம்மளுக்கு 3/2ன்னு இருக்குது. மொத்த அடுக்கு நம்மளுக்கு 3/2ன்னு இருக்குது. அப்போ இதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணணும் என்ன பண்ணணும் சார்னா, இங்கே தெளிவாக இருக்க பாருங்கள், வகைகளின் அடுக்கு பின்னமாக உள்ளது. ஆகவே இருபுறமும் இந்த பை 2 நம்மளுக்கு இந்த போகணும்னா ஸ்கொயர் பண்ணாலே போதுமா? ரெண்டு புறமும் வர்க்கப்படுத்தினாலே உங்களுக்கு இந்த ரெண்டே ரெண்டே அடி கொடுத்துடலாம், அது காணாமல் போயிடும். அடி கொடுத்ததுக்கு பிறகு யாருக்காவது சந்தேகம் வரும், நீங்கள் எனக்கு கரெக்டாக அடி கொடுத்துட்டீங்க சார், ரெண்டு புறமும் வர்க்கப்படுத்திட்டீங்க, இங்கே அடி வர்க்கப்படுத்தி போட்டுட்டீங்க, இந்த மூணையாக உள்ளே இறக்கலன்றக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நேரடியாக வரிசை வந்து 2, இது வந்து வரிசை 1, நம்ம வரிசை 2 தான் கவனத்தில் எடுத்துட்டா போதும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. வரிசை 2 மட்டும் கணக்கில் எடுத்தால் போதும். வரிசை வந்து 2, அதோட அடுக்கு வந்து 2. அதனால் இந்த வேலையை நான் பண்ணலை. ஓகே, நன்றி.